Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மருதமலை முருகன் கோவிலுடைய thaipoosam எப்பொழுது, நாள் மற்றும் தேதி குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஐந்து மணிக்கு விநாயகர் பூஜை. ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு மணிக்குள் கொடியேற்றத்துடன் தைப்பூச திருவிழா தொடங்க உள்ளது. ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முற்பகல் பதினோரு மணியிலிருந்து அதிகாலை ஒரு மணிக்குள், அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி உங்களுக்கு பிறந்துடும். அதிகாலை ஒரு மணிக்குள் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை மூன்று மணிக்கு திருத்தேர் இழுத்தல் திருவீதி உலா. பிப்ரவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை நான்கு முப்பதிலிருந்து ஏழு முப்பது மணிக்குள் தெப்பத் திருவிழா நடைபெறும். பிப்ரவரி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை நான்கு முப்பது மணிக்கு கொடியிறக்குதல். பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஒன்பதிலிருந்து பனிரெண்டு மணிக்குள் வசந்த உற்சவம். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு வாகன கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை மலைக்கோவிலுக்கு இரண்டு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு அனுமதி கிடையாது. பக்தர்கள் மலைப்படிகள் அல்லது அரசு பேருந்து மற்றும் கோவில் நிர்வாக பேருந்துகள் மூலமாக செல்ல வேண்டும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.